ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நேற்றுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து நயினார் நாகேந்திரனை டெல்லிக்கு வரவழைச்சிருக்கிறார். வரவழைச்சி ஒரு சுமாராக ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்கிறாரு. என்ன பேசியிருப்பார்? நம்ம ஒரு யோகம் பண்ணிக்கலாம். பத்திரிகையில் எதுவும் வந்த மாதிரி தெரியல. அதாவது என்ன சொல்லியிருக்கிறாராம், அண்ணாமலை வந்து ரொம்ப அதிரடியாக தன்னுடைய ஆட்டத்தை நடத்தினார் திமுகவுக்கு எதிராக. நீங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால், அண்ணா திமுகவும் பிஜேபியுமா சேர்ந்து இப்போ வந்து செந்தில் பாலாஜி, பொன்முடி ரெண்டு பேரும் பதவி இழந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் என்ன செய்யணும், நீங்கள் மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். இவங்களுடைய ஊழலை எடுத்து சொல்லணும். அப்படியானால் தான் மக்களுக்கு வந்து அவங்களுடைய ஊழல் புரியும். ஏற்கனவே அண்ணாமலை மிகச்சிறப்பாக செஞ்சார். அதே போல் நீங்கள் செய்யணும். அதை விட்டு போட்டு நான் தென்றல் மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தால் கதைக்கு ஆகாது. நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணுங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணமாக இருக்கணும். அதை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரும் என்ன செஞ்சுருக்கிறாரு, தலை தலை ஆட்டிட்டு வந்திருக்கிறாரு. அவர் எங்கே, அண்ணாமலை எங்கே, நயினார் நாகேந்திரன் எங்கே? ஃப்ரெண்ட்லியாக இருப்பாருங்கிறத விட அதிரடியாக இருக்கணுங்கிறது தான் திமுக வீழ்த்துறதுக்கான ஒரே அஸ்திரம். அதை மறந்து போய் அவரை அழகாக அவருக்கு வந்து இடம் கொடுத்துருக்கலாம். அவர் நிச்சயமாக திமுகவை கொதவழியை நெரிச்சிருப்பார் அண்ணாமலை. ஆனால் இவங்க அதை கோட்டை விட்டுட்டாங்கங்கிறது தான் உண்மை. எல்லா அதிமுக ஆதரவாளர்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். ஆனாலும் மேலிடம் முயற்சி சொல்லும்போது என்ன பண்ண முடியுங்கிறதுனால தான் கம்முன்னு அடக்கத்தோடு இருக்கிறாங்க. வேறு வழி இல்லை. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், பழனிசாமி அமித்ஷாவோட வலது பக்கமும் அண்ணாமலை இடது பக்கமும் உட்காந்துருந்தார். அண்ணாமலை வந்து ஒரு மாதிரியாக முகமெல்லாம் வாடி போய் தான் இருந்தது. அவரும் எவ்வளவோ சொல்லி பார்த்தாரு. டெல்லியில் போயிட்டு முத நாள் வந்து பழனிசாமி போய் காலில் விழுந்துட்டு சில விஷயங்களை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. மறுநாள் வந்து அண்ணாமலையை கூப்பிட்ருக்காங்க அமித்ஷா. அண்ணாமலை போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நான் இந்தந்த மாதிரிலாம் வியூகம் வச்சுருக்கிறேன், என்னை நம்புங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, இது கதைக்கு ஆகாது. ஏற்கனவே அவர் 2 தடவை தோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாரு அண்ணாமலை. பேச்சு தான் இருக்கே தவிர அவங்க மக்கள் ஆதரவு இருக்குங்கிறது என்னமோ உண்மைதான். ஆனால் அதை நிறைவேற்றுறதுக்கான ஒரு சூழ்நிலை இல்லையோ அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா பயந்து போனதுனால தான் என்ன செஞ்சுருக்கிறாரு, இது வந்து சரியாக வராது அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாரு. ஆனால் அது தவறான முடிவு தாங்கிறது நிறைய பேரோட கருத்து. அதுவும் குறிப்பாக அண்ணாமலையோட ஆதரவாளர்களுடைய கருத்து தான். இருந்தாலும் அதே மீறி அவங்களால எதுவும் ஒன்றும் செய்ய முடியாது. நயினார் நாகேந்திரனும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் அதிரடி அரசியல் பண்ணால் மட்டும்தான் திமுகவை வீட்டுக்கு அனுப்ப முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுருந்தார். ஒவ்வொரு நாளும் கதி கலங்கி போய் இருந்தாங்க. இப்போ வந்து இந்த பொன்முடி, செந்தில் பாலாஜி எல்லார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான காரணமே அண்ணாமலை தான். அதுக்கு மாற்று கருத்து கிடையாது. அதனால் அவங்க என்ன செஞ்சாங்க, எல்லாருமே கதி கலங்கி போயிருந்தாங்க. இப்போது அண்ணாமலை மாற்றின உடனே அவங்களுக்கு பயங்கர குஷி. திமுக மந்திரிகள் எல்லாமே விருந்து சமைச்சு சாப்பிட்டதாக ஒரு தகவல் வந்திருக்குது. அது எவ்வளோ தூரம் உண்மைங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க. அவங்க விருந்து சாப்பிட்டாங்களோ இல்லையோ, பிஜேபியில் உள்ள மந்திரிமார்களே நிறைய பேர் விருந்து சாப்பிட்ருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு சின்ன பையன் 36 வயசில் மாநில தலைவராக பிஜேபிக்கு வந்தார். வந்து அதிரடி அரசியல் பண்ணார். இது வரைக்கும் தமிழகத்தில் இது போல் ஒரு அற்புதமான ஒரு ஆட்டத்தை, அரசியல் ஆட்டத்தை யாரும் செஞ்சதில்லைங்கிறத நிரூபித்தார். இப்போ கூட பாருங்கள், நேற்றுக்கு அமெரிக்காவில் போய் தூள் கிளப்பி இருக்கிறாரு. தமிழர்கள் மத்தியிலையும் சரி, அமெரிக்கர்கள் மத்தியிலையும் சரி, அவருடைய பேச்சுக்கள் வந்து அவ்வளோ ஒரு பாராட்டை கொடுக்குது. ஹிந்தியும் இப்போ ரொம்ப அருமையாக பேசுகிறாரு, கற்றுக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புன்னு சொல்லி தமிழில் சொல்கிறதுக்கு முழு உதாரணம் அண்ணாமலைன்னு தான் சொல்லணும். அதனால் அண்ணாமலை, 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 அண்ணாமலை இல்லாமல் தமிழக அரசியல் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த விஷயம் தெரியாமல் அமித்ஷா வந்து நயினாரை கொண்டு வந்திருக்கிறாரு. அண்ணாமலையும் நயினாரும் சேர்ந்து பிரச்சாரம் செஞ்சால் மட்டும்தான் அதிமுக ஆட்சிக்கு வரும். அது கூட இது தேவையில்லாத ஒரு விஷயந்தான். பழைய செயல் இழந்த, செல்வாக்கு இழந்த ஒரு பழனிசாமிக்கு முட்டுக்கட்டை கொடுக்கறதுக்கான ஒரு வேலை தான் இதாயிருச்சு. அவர் போய் என்ன செஞ்சாருன்னு தெரியல, எப்படி போய் காலில் விழுந்தாருன்னு தெரியல. பழனிசாமி எங்கள் டெல்லியில் போய் அமித்ஷாவை சந்தித்தார். மறுநாளே அவர் இங்கே வந்து என்ன செஞ்சார்? கூட்டணிக்கு அச்சாயிரம் போட்டார். அதுக்கு தடையாக இருந்த அண்ணாமலையை தூக்குனாங்க. இதில் 90% மக்களுக்கு அண்ணாமலையை தூக்கினதில் விருப்பம் இல்லை. இருந்தாலும் அவர் அதெல்லாம் அவர் பெருசுப்படுத்தலை. அதுக்கப்புறம் அவருடைய ஆக்ஷனெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அதிரடியாக தான் இருக்குதே தவிர, அவர் கூட என்ன சொல்லியிருக்காரு, நான் இது வரைக்கும் கையில் கட்டு போட்டிருந்தது தமிழக பாஜக தலைவர் அப்படிங்கிற ஒரு கட்டு இருந்தது, இப்போ அதை உடச்சி எறிஞ்சிட்டேன், நான் ஃப்ரீ பேர்டு, அதனால் நான் ரொம்ப பாய்ச்சலோடு நான் வேலை செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி செய்கிறவர் தான் அவர். திமுகவை வீழ்த்தணுன்னா நயினார் நாகேந்திரனும் அண்ணாமலையும் சேர்ந்து வியூகம் எடுத்தால் நல்லாயிருக்கும். அதை தான் அநேகமாக அமித்ஷா வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட டெல்லிக்கு வரவழைச்சு சொல்லியிருப்பார் அப்படிங்கிறது நம்முடைய யூகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.